வந்தே மாதரம். இது 12/3/2018 முத்துமாலையம்மன் பதிப்பகம் அப்படின்னு ஒரு ப்ரெஸ் வச்சுருந்தேன். உரிமையாளர் ஜே மோகன்ராஜ், நிர்வாக அதிகாரி அவர்கள். ஐயா வணக்கம். அருள்மிகு சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில் குளத்தை மீட்டெடுத்து புனரமைத்து இறைவன் அகம் குளிர வைக்கும்படி உங்கள் தாழ் பணிந்து வேண்டுகிறேன். குளம் புனரமைப்பு குறித்து தாங்கள் எடுக்கும் நடவடிக்கையை 10 நாட்களுக்குள் தெரிவிக்க வேண்டுகிறேன். தங்களிடமிருந்து ஏதும் பதில் வராத நிலையில் நானே குளம் புனரமைக்கும் பணிக்கு தள்ளப்படுவேன். நன்றி. இவன் ஜே மோகன்ராஜ். வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளம் மீட்புக்காக போராடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவருக்கு தபால் போட்டுட்டு, அதுக்கப்புறம் உயர்திரு ஆய்வாளர் அவர்கள், ஜெபமணி ஜனதா கட்சி, அருள்மிகு சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்குளம் புனரமைப்பு பாதுகாப்பு தொடர்பாக விருகம்பாக்கம் காவல் நிலையம் அவருக்கு 4/5/2018 அன்று காலை 9 மணி அளவில் 9:30 மணி அளவில் அருள்மிகு சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோயில் திருக்குள புனரமைப்பு பணியை துவங்க உள்ளோம். தயவு கூர்ந்து அதற்கு பாதுகாப்பு தந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு போட்டாச்சு. அப்புறம் அங்கேருந்து இன்ஸ்பெக்டர்லேருந்து எனக்கு பதில், விருகம்பாக்கம் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர்கிட்டேருந்து எனக்கு ஒரு பதில் வருது, வந்து விசாரணைக்கு வாங்கன்னு. அப்புறம் KK நகர் காவல் நிலையத்திலிருந்து அப்புறம் வன்னியர் தெரு விருகம்பாக்கம் இடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுந்தர வரதா பெருமாள், இது அங்கே வச்சிருந்த போர்டு, நம்ம இந்து முன்னணிக்காரங்க வச்சிருந்த போர்டு. இந்த இடம் சர்வே எண் அருள்மிகு சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோயில் விருகம்பாக்கம் சென்னை 82. இந்த இடம் சர்வே எண் எல்லாம் போட்டு 15 ஏக்கர் நிலம் விருகம்பாக்கம் அருள்மிகு சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோயிலுக்கு சொந்தமானதாகும். இதன் உரிமையை தனிநபருக்கு அளித்தது சென்னை உயர்நீதிமன்றம் WP 10/822/2013 ரத்து செய்துள்ளது. டெல்லி உச்சநீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. இனியே தனிநபர் யாரும் உரிமை கோரால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அங்கே போர்டு வச்சுருந்தாங்க. சட்டப்படியாக நல்லா கார் பார்க்கிங் விட்டு காசு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன் எல்லாம் அந்த குளத்தை மேட்டுக்குளம் மீட்புக்காக பயங்கரமாக போராடினாங்க. இது மாநில கவர்னராக இருந்தார் இலா கணேசன், அவரும் இப்போ அந்த ஒரு குளம் மீட்புக்காக பயங்கரமாக போராடி இருக்கார். இது நாங்கள் வந்து அருள்மிகு சுந்தர வரதா பெருமாள் திருக்கோயில் காளியம்மன் கோயில் தெரு கோயில் திருக்குளம் புனரமைப்பு பணி 4/5/2018 காலை 9 மணி அளவில் ஜே மோகன்ராஜ் Jebamani ஜனதா கட்சி அவரோடு பண்ணி ஒரு கேஸுக்கு 2 கேஸ் போட்டு 3 கேஸ் போட்டு இன்னும் அது ஓடிக்கிட்டே இருக்குது. அரசாங்கத்துலேருந்து தபால் வரும். எவ்வளோண்டு கவர் பாருங்கள், சின்ன சின்ன கவர். இந்த கவர் போட்டதுக்கு 9 லட்சம் கோடி கடன் வந்துருக்கு நம்ம நாட்டில். ரொம்ப சிக்கனமாக கவர் போடுறாங்க, சின்ன சின்ன கவராக தான் வரும். ஒன்றுக்கு நிறையா கவர் இருக்குது, 1 2 3 காட்டுறேன். இந்த கோயில் குளத்தை மீட்காமல் பிஜேபிக்காரங்க மோடி ஆட்சி மோடி ஆட்சி ராமர் கோயில் கட்டிட்டேன்னு பேசிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு. இப்போ சுதந்திர போராட்ட தியாகி மகானா அந்த காலத்தில் செய் அல்லது செத்துமடி வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக போராடி சுதந்திரத்தை ஒரே நோக்கமாக கொண்டு போராடி சுதந்திரத்தை வாங்கினாங்க. அது நம்ம நரேந்திர மோடி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெள்ளைக்காரன் வந்து படையெடுத்து போகிற மாதிரி தான் மகாத்மா காந்தி புகழ் உலகத்துக்கே தெரிஞ்சுது, அது வரைக்கும் தெரியாதுன்னு. இது ஒரே ஒரு குளம், இந்த குளத்தை கூட மீட்டு உங்களுக்கு ஒரு குளங்க, கோயில் குளம். நம்ம கடவுளை மதித்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த கோயில் குளம் அதை ஆட்டையை போட்டாங்க. முதல்ல கொஞ்சம் பேருக்கு பட்டா கொடுத்தா இப்போ டபுள் டபுளாக பட்டா கொடுத்துருக்கானுங்க. அந்த கேஸை 1 2 3 கேஸ் நான் பயங்கரமாக போராடிட்டு இருக்கேன். அதனால் மத்தியில் இருக்கும் மோடி அரசு உடனடியாக இந்த மாதிரி கோயில் குளம் ஆக்கிரமிப்புகளெல்லாம் நாங்கள் எங்கேயும் தேவையில்ல, நாங்களே அரசாங்கமே முன்னிலிருந்து கோர்ட்டு கேஸு யார் ஆக்கிரமிப்பில் இருந்தாலும் சரி எல்லாத்தையும் இடித்து தள்ளிட்டு அங்கே குளத்தை கொண்டு வந்துடுவோம், கோயில் எடுத்து மீட்டெடுப்போம் அப்படின்னு ஒரு சட்டத்தை போடணும். இல்லைன்னா ராமர் கோயில் கட்டிட்டேன் ராமர் கோயில் கட்டிட்டேன்னு சொல்லி காமெடி பண்ணிக்கல அர்த்தமே கிடையாது. தயவுசெய்து இந்த கோயில் குளத்தை மீட்டெடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்.